ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நாங்கள் இன்னைக்கு ஸ்நாக்ஸ் கடைக்கு போயிருந்தோம். அதாவது நொறுக்கு தீனி கடைக்கு. அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் எங்கே போய் வாங்கணும், அந்த கடையோட நேமு அதெல்லாமே நான் உங்களுக்கு இந்த க வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இங்கே ஹைதராபாத்ல நம்மளோட தமிழ்காரங்களே வந்து வச்சிருக்காங்க. நேம் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா ஹாட் சிப்ஸ். இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னா தர்கா ரோடு. ஆக்சுவலா ஃபேமஸான ஒரு ரோட்ல தான் இருக்கு. தர்கா ரோட் ஜங்ஷன் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அங்க அந்த சர்க்கிள்லயே தான் வச்சிருக்காங்க. நாங்க இங்க ஹைதராபாத் வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த கடையில தான் வாங்குவோம். அவ்வளோ ஃபேமஸான ஒரு கடை. எல்லாருமே, அதுவும் அவங்க வந்து மெயின் ரோட்லயே வச்சிருக்கிறதுனால எல்லாருமே வந்து அங்கதாங்க வாங்குவாங்க. அந்த குவாலிட்டி வைஸ் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும். பாருங்க, நான் இன்னைக்கு என்ன வாங்கினேன்னு பாருங்க. ஒரு மூட்டையே வாங்கியாச்சு. இப்படிதான் நான் கடைக்கு போனேன்னா கலாப்பட்டியை காலி பண்ணிட்டு தான் வருவேன். ஆஹ் அது என்னமோ தெரியலங்க, ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதுல இருந்தே என் தாத்தா ஆகட்டும் என் பாட்டி ஆகட்டும், ஸ்கூல் காலேஜ் போயிட்டு வருவேன். வந்தோடனே எனக்கு எப்படி இருக்கும்னா ஸ்நாக்ஸ் அப்படியே வச்சிருப்பாங்க. கூட ஒரு கப் காஃபியோ இல்லை டீயோ இல்லை பாலோ அப்படி இருக்கும். அப்படி பழகிட்டுச்சா. ஆஃப்டர் மேரேஜும் அப்படிதான், ஏதாவது ஒன்று எனக்கு சாப்பிட்றதுக்கு இருக்கணும் ஈவினிங். ஸோ இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் காலி ஆயிடுச்சு. நான் ரெண்டு மூணு நாளாக ஹஸ்பண்டை கூப்பிட்டுட்டு இருந்தேன், வாங்க கடைக்கு போவோம் அப்படின்னு. அதனால இன்னைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க, நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள காட்டுறேன். நீங்களும் என்ன மாதிரி நொறுக்கு தீனி பைத்தியமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நொறுக்கு தீனி அப்படின்றது அது இல்லைன்னா அது ஒரு டைப்ல இருக்குங்க. அது வீட்டுல இல்லைனாலே ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா அது கொஞ்சோண்டு கொறிச்சிட்டு கொஞ்சோண்டு ஒரு காஃபி அப்படி கொடுக்கும்போது சூப்பரா இருக்கும் ஈவினிங். அதனால நான் அப்படிதான், உங்களுக்கும் அப்படி தோணுமா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வீல் சிப்ஸ் தான் நான் வாங்கினேன். வீல் சிப்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால வீல் சிப்ஸ் வாங்கினேன். இது வந்து ஃபார்ட்டி ருபீஸுங்க இந்த சிப்ஸு. நூறு கிராம் இது ஆக்சுவலாக ஃபார்ட்டி ருபீஸ் இது. அடுத்து பொரி உருண்டை, நமக்கு பிடிச்ச பொரி உருண்டை. இது வந்து ஆறு பீஸ் ஆனால் முப்பது ரூபாங்க. இது நம்ம ஊர்ல எவ்வளோன்னு சொல்லுங்க. அடுத்து இது வந்து ஒரு சிப்ஸ்லேயே இது ஒரு டைப்புங்க. இதுவுமே வந்து நூறு கிராம் வந்து இருபது ரூபான்னு சொன்னாங்க இது. அடுத்து இது இந்த ரெக்டாங்கிள் ஷேப்ல வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி பட்ட சிப்ஸ். இது வந்து நூறு கிராம் முப்பது ரூபாய். இது அடுத்து நம்மளுக்கு பிடிச்ச ஃபேமஸான பொட்டேட்டோ சிப்ஸ். இதுவும் நூறு கிராம் வந்து முப்பது ரூபாய்.
அடுத்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது என்ன அப்படின்னா, இந்த பொட்டேட்டோ சிப்ஸ்லேயே வந்து இந்த மசாலாலாம் போட்டு தடவி வைப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஸ்லைசஸாக சீவி இந்த பொட்டேட்டோ சிப்ஸு. இது வந்து நூறு நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் ரேட் அதிகமாக மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த சக்கோடி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சில இடத்துல இது வந்து ஆந்திரா முருகு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாருங்க, இது வந்து நூறு வந்து முப்பது ரூபாங்க. அவ்வளோதாங்க நான் வாங்கினது இவ்வளோலாம் தான். இது போதும், கொஞ்ச நாளைக்கு இது கொஞ்சம் ஓடும். ஏன்னா நான் தான் நிறைய சாப்பிடுவேன், என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாரு. ஸோ இதுதான் நான் இன்னைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்த நொறுக்கு தீனி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஹைதராபாத் ரிலேட்டடான வீடியோஸை நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஹைதராபாத் தமிழ் கண்மணிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.